மெட்ரோ ட்ரெயின் முதல் பாட்டு அம்மா இருந்தப்ப முடிஞ்சது அதுல இப்ப எல்லாரும் பயணிக்கிறாங்க எல்லாரும் போறாங்க ரெண்டாவது பாட்டு வந்து இப்ப ஆரம்பிச்சிருக்கு அந்த மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு மத்திய அரசு வந்து ஐம்பத்தி ஒரு சதவீதம் மாநில அரசு நாப்பத்தி சதவீதம் இந்த பணம்லாம் கொடுத்து தான் முதல் இது சுற்று முடிஞ்சது இப்ப நல்லபடியா நிறைய பேர் இதுல பயணிக்கிறாங்க சந்தோஷம் அம்மா இருந்தப்ப முடிச்சு நல்லபடியா பண்ணோம் ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ரெண்டாவது தொடங்கணும் இதுக்கு மத்திய அரசு ஐம்பத்தி ஒரு சதவீதம் அவங்க கொடுக்கணும் தமிழ்நாடு அரசு வந்து நாப்பத்தி ஒன்பது சதவீதம் கொடுக்கணும் நம்ம தமிழ்நாடு அரசு தான் கேட்கவே வேண்டாம மத்திய அரசு சண்டை போடுறது தான் அவங்களோட வேலையா இருக்கு மக்களை பத்தி எல்லாம் அவங்க நினைக்கல நினைச்சா சண்டை போட மாட்டான் தேர்தல் சமயத்தில் சண்டை போடலாம் தேர்தல் முடிஞ்சோடன நம்ம வந்து அரசாங்கத்தை நடத்துறோம் அவங்க மத்திய அரசு அதனால மத்திய அரசு மாநில அரசுங்கிறது வந்து அபிஷியல் அந்த மாதிரி இருக்கணும் ஆனா இது வந்து என்னன்னா கட்சியாவே இருக்குது இன்னும் திமுக வந்து தமிழ்நாடு அரசு நடத்தல கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க அவங்க அதனால இவங்களாலையும் பணம் போட முடியல ஆனா என்ன நடக்குது இப்போ சென்னையில எல்லா ரோடுகள்லயும் வந்து அடைச்சு போட்டு குழி தோண்டிக்கிட்டு இருக்காங்க நான் குழி தோண்டிட்டு இருக்கீங்க பணம் இருந்தா தானே அந்த கம்பெனி வேலை செய்யும் பணமே இல்ல இது யாரை ஏமாத்துறதுக்காக செய்யற வேலை இதனால இப்ப மக்களுக்கு என்ன பிரச்சனை வருங்காலத்தில் மழை வேற வரப்போகுது எங்க பார்த்தாலும் பள்ளத்தை தோண்டி ஒன்வே போட்டு ஒரு பக்கம் பயணம்னு போட்டு எல்லா இடத்துலயும் அடைச்சி வச்சிருக்காங்க இதனால கஷ்டப்படுறது மக்கள் தான் ஆனா அதை பத்தியெல்லாம் அவங்களுக்கு கவலை இல்ல தேர்தலுக்கு தேர்தல் பொய்ய சொல்லுவாங்க அதிமுக பிரிஞ்சு கிடக்கு அது பெரிய லக்கா போயிட்டு அவங்களுக்கு அதனால என்ன பண்றாங்க நம்ம எப்படியும் வெற்றி பெற்றுருவோம் நம்ம வாட்டும் போவோம் மக்களை என்ன பாக்குறதுன்னு போயிட்டு இருக்காங்க இதுக்கெல்லாம் விரைவில் இருபத்தி ஆறு ஒரு நல்ல முடிவு வந்துடும் வந்ததுக்கு பிறகு அம்மாவோட ஆட்சி எப்படி இருக்குன்னு எங்கேயும் எங்கயும் போறதுல தான் இருக்கீங்க நாங்க எப்படி நடத்துறோங்கறதையும் பார்க்க தான் போறீங்க